சருமத்தை வெண்மையாக்கக்கூடிய கிரீம்கள், தடுப்பூசிகள் மற்றும் விட்டமின்கள் போன்ற மருந்து வகைகள் உலகில் எங்கும் இல்லை என கொழும்பு தேசிய மருத்துவமனையின் சரும மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அழகு நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட அத்தகைய தடுப்பூசிகள் மற்றும் விட்டமின்களில் குறிப்பிடப்பட்டுள்ள QR குறியீடுகள் செயல்படாதவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அழகு நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கு திசு திரவ சிகிச்சைகள் செய்ய சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் மேலோட்டமான தோல் சிகிச்சைகளை மட்டுமே செய்ய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். சருமத்தை விரைவாக வெண்மையாக்கும் நம்பிக்கையில் அதிக பாதரசம் கொண்ட அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதால் சருமத்திற்கு ஏற்படும் சேதம் மிகவும் தீவிரமாகி விட்டதாகவும் அதை மீட்டெடுக்க முடியாது என்றும் அது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் மருத்துவர் மேலும் தெரிவித்தார். சருமத்தில் கருப்பு அல்லது பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றுவது, சருமத்தில் விரிசல் ஏற்படுவது மற்றும் நகங்கள் பழுப்பு நிறமாக மாறுவது போன்ற குறுகிய கால சேதத்திற்கு அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதால் நீண்ட காலமாக உள்ள சரும பிரச்சினைகள் தீர்ப்பதற்கும் அதிக காலம் எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.